திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தானே. அடியேனுக்கு ஞானதீக்கை வழங்கிய சம்பந்தர் சரணாலயர் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, அடியேனுக்கு ஞானபாடத்தை அன்றாடம் ஊட்டிய ஆரூரடிகள் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, இங்கே முன்னாடி அமர்ந்திருக்கும் இசை வாணி இசைவாணர்கள் அவர்களின் திருவடிகளை வணங்கி, மேலும் பக்தராக அமர்ந்திருக்கும் அடியார் பெருமக்கள் திருவடிகளை வணங்கி, இன்று திருவருளாலும் குருவருளாலும் அடியேனுக்கு குரு ஆணை பிறப்பித்த வள்ளி அம்மையார் திருமணம் என்ற தலைப்பில் இன்று உங்கள் அருளால் சிந்திக்க உள்ளேன். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நேற்று சஷ்டி முடிஞ்ச இன்னைக்கு தெய்வ யானை திருமணம். ஆனால் நம்ம சிறப்பாக சிந்திப்பது வள்ளி திருமணம். ஏன் இப்படி கேட்கல தெரியணும் அல்லவா? வள்ளி அம்மையார் மானிடத்தில் பிறந்து நம்மளோட வாழ்ந்து இறைவனை அடைந்தவர்கள். ஆனால் தெய்வ யானை எப்படி இல்லை, தெய்வ பெண்ணாக பிறந்து முருகனை அடைந்தார்கள். அது சிறப்பு இல்லை. அதாவது பெரியவங்க பெரியவங்களோட இருக்கும் சிறப்பு இல்லவே. அதாவது எதுக்கு ஆகாத லாய்க்கு இல்லாதவன் இறைவன் அடைந்த சிறப்பு. உதாரணம் அடியேன் வச்சுக்க, எனக்கு எதுக்கு தகுதி இல்லாதவன் என்னை எப்படி ஆரூர் அடிகள் கையில் வச்சிருக்கிறாரு, சம்பந்த சரணம் வச்சிருக்காரு அல்லவா? அது மாதிரி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சீதா கல்யாணம் சிறப்பாக பேசுவாங்க. காரணம், சீதை கல்யாணம் மானிடர் பிறந்து வந்தவர்கள். ஆண்டாள் நாச்சியார் மானிட இது சிறப்பு. அதாவது நீங்கள் இறைவனை அடைவதற்கு பாடுனீங்க அல்லவா? யார் பாட முடியும்? இது மாதிரி வீட்டில் பாடலாம், கோயில் இன்னைக்கு பாட முடியுமா? இன்னைக்கு உங்கள் சிறப்பு அல்லவா? இது சிறப்பு. இது மாதிரி சிறியவர்கள் உயர்வதற்கு செய்வதுதான் இந்த திருமணங்கள். இறைவன் திருமணம் நடக்கும், இது இங்கே மாரியம்மன் திருமணம் நடக்கும் சித்திரை ஒட்டி, மதுரையில் சித்திரை திருவிழாவில் அவர் திருமணம் நடக்கும். இப்படி எல்லா ஆலயங்களும் திருமணம் நடக்கும். ஆனால் சிறப்பு என்னென்னா, மானிடராய் பிறந்து வளர்ந்து இறைவனை அடைந்தவர்கள் தான் சிறப்பு. காரணம், நமக்கு வழிகாட்டிகள். நம்ம என்ன பண்ணுவோம், இறைவன் அடைய முடியுமா அடைய முடியுமா நினைப்போம் அல்லவா? நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிறது காட்டத்தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அதான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க சாதனை பண்ண பண்ண. திருமணம் என்பது என்னன்னா, இறைவனை அடைதல் திருமணம்.
கணவன் மனைவி என்பது என்ன? கணவன் என்பது ஆன்மா. அதையும் கூட இன்னும் சிறப்பாக சொன்னால் பரமான்மா கூட சொல்லுவாங்க. பெண் என்பது ஆன்மா. அது ஆன்மா என்பது இறைவனை அடைதல் தான் திருமணம். தெரிஞ்சுக்குங்க. அது மாதிரி என்ன கதை எல்லாரும் சொல்லுவாங்க, நுட்பமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க, அதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. அதில் தொண்டை நாடு, தொண்டை நாடு எங்கே இருக்கு தெரியுமா? காஞ்சிபுரம், சென்னை, இதான் தொண்டை நாடும்பாங்க. அதில் மேற்படி அப்படிங்கிற ஊர் அங்கே இருக்குது. அது எங்கே இருக்குன்னா வள்ளி மலை அப்படிங்கிறதா இருக்கிற இடத்துல மேற்படி அப்படின்னு ஊர் இருக்குது. அந்த ஊரை தலைநகராக கொண்டு நம்பிராசன் அப்படிங்கிற வேடுவர் குலத்தலைவர் அந்த வேடுவர் குலங்களை ஆண்டு வந்தார். அவர் சொல்லும்போது என்ன சொல்லுவார்னா, கச்சியப்ப சிவாச்சாரியார், இது தலைமை பாரம் பாரு. காரணம் என்ன, தலைமை என்பது சுகமானதில்லை. ஐயா சேர்லுக்கும் சொல்லுவார், இது சுகமான சேர் அல்ல, இது முள் இருக்கிற இடம் மாதிரி, முள் மேல் உட்கார்ந்துருக்கிற மாதிரி நாம் கவனமாக பேச வேண்டும், சொல்ல வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்று சொல்லுவார். அது மாதிரி தலைமை பாரம் அப்படிங்கிறாரு. அது பொறுப்பான தலைமை பகுதி அல்லவா, அதை நாம் அவர் நம்பிராசன் ஏற்று நடத்தினார். அவருக்கு குழந்தைகள், அதாவது மகன் மைந்தர்கள் மட்டும்தான் உண்டு, பெண் குழந்தை இல்லை. என்ன பண்ணார், நமக்கு பசங்க தான் இருக்கிறாங்களே, பெண் இல்லையே அப்படின்னு ஏங்கி தவம் செய்தார். தவம் செய்து என்ன பண்ணுவார்னா, முருகன் கோயில், அதாவது குறிஞ்சி தான் இவங்க இருக்கிற இடம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை சொல்லுவாங்களா, குறிஞ்சி அதை மலை சார்ந்த இடம்தான் வேடுவர் இருப்பாங்க. அதில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வார்கள். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் எங்கே வாழ்ந்தார்? மலையில் வாழ்ந்தார். அவர் அப்பா நமக்கு குழந்தை வேணுக்காக முருக வழிபாடு செய்தார். அப்படி இறைவன் வழிபாடு செய்து நாம் தவம் செய்து நாம் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும். அது தவ குழந்தை, அருள் குழந்தையாக மாறும் அப்படிங்கிறத இந்த கருத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வள்ளிமலையில் முருகப்பெருமானை நெருங்கி இவர்கள் வழிபாடு செய்தார் நம்பிராஜன். அப்படி வழிபாடு செய்யும் போது அடுத்த ஒரு வேற காட்சி கொண்டு வர்றார். வள்ளிமலையில் ஐம்புலங்களை ஒடுக்கி ஒரு சிவமுனிவர் தவம் செய்தார். வள்ளிமலையில் ஒரு இடத்துல மரத்துக்கடியில் தவம் செய்துட்டு இருக்கிறார். அப்படி தவம் செய்யும் போது ஐம்புலங்களை ஒடுக்கி, இப்படி ஒடுக்குவதா அடக்குவதா எது சிறப்பு?
ஒடுக்குவதுதான் சிறப்பு. நம்ம அடக்கு அடக்குன்னா அடக்க முடியாது. நம்ம உட்காந்து மனதை அடக்குவான், அடக்க முடியாது. மௌன விரதம் இருப்பது இருக்க முடியாது. அதனால என்ன பண்ணணும், நம் மனதை அந்த வெளியே விட்டுட்டு நம்ம ஒடுக்க வேண்டும். அப்பதான் மனது ஒடுங்கும். இப்படி ஐம்புலன்களை ஒடுக்கியவர் சிவமுனிவர். அவர் அங்க தவம் செய்துட்டு இருந்தார். அப்படி தவம் செய்துட்டு இருக்கும்போது அந்த வழியில் ஒரு மான் வந்தது. இப்படி சீதை இப்படி காணத்தில் இருக்கும்போது மான் வந்தது அல்லவா? மானை பார்த்து சீதை என்ன பண்ணா மயங்கன அல்லவா? அதே மாதிரி இவருக்கு ஒரு அந்த மான் அவரை பற்றி அழகான மான். அப்படி மானை பார்த்து இவருக்கு ஒரு திடீர்னு பார்த்தோன்னே இவ்வளோ அழகான மானா அப்படின்னு நினைச்சாரு. அப்படி நினைச்சு அந்த அருள் நிலையில் இருக்கும்போது இவருடைய அருள் சக்தி அந்த மானின் போய் சேர்ந்தது. இப்படி ஐயப்பன் வரலாறு படிச்சிருக்கீங்க அல்லவா? ஐயப்பன் வரலாறு படிக்கும்போது ஐயப்பனுக்கு அப்பா யாரு, அம்மா யாரு? திருமால், திருமால், திருமால். அப்படி ரெண்டு பேரும் ஆண். எப்படி ஐயப்பன் வந்தாரு அப்படின்னா இது தெய்வ சங்கற்பங்கள், தெய்வ புணர்ச்சிகள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கணபதி எப்படி வந்தாரு? அதே மாதிரி அம்மை அப்பனும் யானை வடிவம் எடுத்தும் போது கணபதி வந்தார். இதெல்லாம் ஒரு நுட்பமான விஷயங்கள். அதே மாதிரி இங்க ஒரு சிவமுனிவர் மான் ரெண்டு பேர் பார்வை போது மானுக்கு கரு உண்டாயிடுது. கரு உண்டானது அது என்ன பண்ணுச்சு, அது 10 மாதம் சுமந்து அல்லவா? சுமந்த முன்னாடி எங்கே போச்சு, வள்ளிமலை ஒட்டி திணைப்புலம் அப்படிங்கிற இடத்துக்கு போச்சு. திணைப்புலம் ஒட்டி அந்த வள்ளி காவல் காப்பாங்க அல்லவா, திணைப்புலம், அது ஒட்டியே வள்ளி கிழங்கு இருக்கிற இடம் இருக்கு. அந்த வள்ளி கிழங்கு பெருசாக இருக்கும். அதாவது ஒரு 4-5 அடி ஆழத்தில் தான் வள்ளி கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கை தோண்டிய இடம் இருக்கிற குழிதான் இருக்கும். அந்த குழியை பார்த்தோன்னே இந்த மான் என்ன பண்ணுச்சு, நம்ம குட்டி ஈணுவதற்கு இடம் இந்த இடம்தான் அப்படி முடிவு பண்ணி என்ன பண்ணுச்சு, அந்த மான் அந்த இடத்துல போய் குட்டியை ஈன்றது. ஈன்ற பின்னாடி அது பார்க்குது, அப்படியே நம்ம குழந்தைய பார்க்கலாம். பார்க்கும்போது என்னாச்சுன்னு அது என்னாச்சு, மான் அல்ல, ஒரு பெண் குழந்தை இருக்குது. பெண் குழந்தை பார்த்து ஒரு அச்சம், என்னடா நம்ம மான் தானே பிறக்கணும், ஒரு நம்ம இயல்பு என்னென்ன, எந்த இனமோ அந்த இனம் தான் நமக்கு வரும். ஆனால் இது வித்தியாசமாக இருக்கே அப்படி என்ன பண்ணிச்சு, பயந்துட்டு என்ன பண்ணிச்சு, அந்த குழந்தைய விட்டுட்டு அந்த மான் போயிட்டுது. போன முன்னாடி நம்பிராஜனுக்கு திருவருள் கூட்ட முருகப்பெருமான் அருள் கூட்ட என்ன பண்ணுறாரு, சரி இன்னைக்கு திணைப்புலம் பக்கம் போகலாம். இப்போ நீங்கள் வந்திருக்கீங்கன்னு வச்சுக்க, நீங்கள் வந்து எப்படி வந்தீங்க, நீங்களா வந்தீங்களா?
நீங்களாக வந்திருக்க முடியாது. அதாவது இறைவன் அருள் கூட்டி வச்சா தான் வர முடியும். அடிக்கடி ஐயா சொல்லுவார், நான் வந்தேன், என்னால் நடந்தது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாரியம்மன் பார்த்து நம்மளை இங்கே வரவழைச்சிருக்கிறாங்க, திருவருள் கூட்டி இருக்கு, அதனால இங்கே வந்து பாடியிருக்கிறாங்க. பாடும்போது நமக்கு ஏதாவது பிரச்சனை ஃபோன் வந்து என்ன பண்ணுவோம், ஓடி விடுவோமே, இங்கே இருக்க மாட்டோம் அல்லவா, அது திருவருள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அந்த நம்பிராஜன் தன் மனைவியோடு பரிவாரங்களோடு அந்த இடத்துக்கு வர்றார். வரும்போது குழந்தை அழுகுது. குழந்தை அழுது, எங்கே குழந்தை அழுகுது அப்படின்னு தேடி பார்த்து போகும்போது ஒரு வள்ளி கிழங்கு அந்த குழியில் குழந்தை இருக்குது. என்ன பண்ணுறாரு இவர், எடுக்கிறார். எடுத்த முன்னாடி அந்த பெண் குழந்தை ரொம்ப சந்தோஷப்பட்டார். காரணம் நமக்கு பெண் குழந்தை இல்லையேன்னு வருத்தப்பட்டாங்க அல்லவா, இப்போ முருகனாக பார்த்து நமக்கு தந்திருக்கிறாங்கன்னு நினச்சி என்ன பண்ணார், அந்த குழந்தையை தன் மனைவியிடம் கொடுத்தார். மனைவியிடம் கொடுத்த பின்னாடி என்ன பண்ணார், அவங்க சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு முன்னாடி பேர் வைக்கணுமே அப்படி பெரியவங்களெல்லாம் ஆலோசித்து பேர் வச்சு, இப்போ பேர் எப்படி வைக்கிறாங்க, நீங்களாக முடிவு பண்ணிக்கிறீங்க, அப்பா அம்மா முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படி இல்லை, பெரியவர்கள் முடிவு பண்ணுவாங்க பேர் எப்படி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வள்ளிக்கிழங்கில் அந்த குழியில் எடுத்ததுனால இந்த பெண் குழந்தைக்கு வள்ளி அப்படின்னு பேர் வைக்கலாம். பேர் வச்சாங்க. பேர் வச்சோன்னே அந்த குழந்தை வளர்ந்து, இப்போ வள்ளின்னு பேர் வச்சா என்ன கேட்குறாங்க, கேவலமாக நினைக்கிறாங்க. இப்போ வள்ளி என்பது பெருமை. இப்போ முருகப்பெருமானை பார்க்க போகிறோம், வள்ளின்னு கூப்பிட்ற பாடினீங்களவா, முருகா வள்ளி தெய்வானின்னு பாடுறோம். பேர் வைக்கிறதுக்கு யோசிக்கிறோம். இப்போ புரியாத பாஷையில் புரியாத மொழியில் நம்ம தமிழ் பேர்னு சொல்லி வச்சிட்டு இருக்கிறோம். அது நமக்கு தவறு. முடிஞ்ச அளவுக்கு எளிமையான பேர் இறைவன் நாமத்தை வைக்க வேண்டும். அது நமக்கு காட்டுகிற பாடம். இப்போ கந்தபுராணம் படிக்கிறது வேறு, வள்ளி திருமணம் படிக்கிறது வேறு. நமக்கு என்ன பாடம்? இன்னைக்கு வந்துட்டீங்க, போகும்போது கேரி ஹோம் கேரேஜ் மெசேஜும்பாங்க. அதாவது வீட்டுக்கு என்ன கொண்டுட்டு போகிறீங்க அது நமக்கு முக்கியம். அதனால் தெரிஞ்சுக்குங்க. அதனால் இறைவன் நாமத்தை நாம் வைக்க வேண்டும். அப்புறம் வச்ச பின்னாடி என்ன பண்ணுறாங்க, இவங்க வளர்றாங்க. வளரும்போது எப்படின்னா, இவங்க யாரு அப்படின்னு கேட்டால் திருமால் விஷ்ணு அவருடைய புதல்விகள் ரெண்டு பேர். அதாவது அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி ரெண்டு பேர். ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, திருமாலுக்கு மகளாக பிறந்து என்ன பண்ணுறாங்க, வளரும்போது நாம் முருகப்பெருமானை திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு தவம் செய்கிறாங்க ரெண்டு பேரும். அது தெய்வ யானை செய்வது ரொம்ப வருத்தப்பட்டு முழுமையாக தவம் இருந்தாங்க. ஆனால் இந்த சுந்தரவள்ளி என்பவர்கள் விரதம் இருப்பாங்க, அப்புறம் பழையபடி வந்துடுவாங்க, விரதம் மாறி மாறி பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அந்த அமிர்தவள்ளி என்ன பண்ணுறாங்க, தேவேந்திரனுக்கு மகளாக பிறந்து இன்று தெய்வானை திருமணம் தெரியுமா? இன்னைக்கு நேற்று சஷ்டி முடிஞ்சது, இன்னைக்கு தெய்வ யானை திருமணம் இன்று நடந்திருக்கிறது. அதான் காரணம் இருக்கு. ஆனால் வள்ளி திருமணம் அப்படி இல்லை. அவங்க இந்த தவம் என்னன்னா நமக்காக சில அவங்க தவ குறைவுன்னு சொல்லக்கூடாது. அதான் சில நமக்கு பாடம் புகட்டுவதற்காக என்ன பண்றாங்க, சில விஷயங்களை சொல்லுவார்கள். நம்ம இதுலேருந்து நம்ம உலகில் தான் இருக்கிறோம். ஒன்று பாடம் படிக்கிறோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், விளையாடுறோம், அப்புறம் சாமி போடுறோம், அப்புறம் மற்ற வேலை மறுக்க சாமி போடுறோம், விட்டு விட்டு பண்ணுறோம் அல்லவா? அதே மாதிரி வள்ளி அம்மையார் அந்த சுந்தரவல்லியாக இருக்கும்போது அப்படி பண்ணினாங்க. அதனால் என்ன பண்ணார் இறைவன், என்ன பண்ணார், அமிர்தவல்லி விண்ணுலகத்தில் பிறந்து தேவேந்திரனுக்கு மகளாக பிறந்து இன்று அவளுக்கு திருமணம். வள்ளி அம்மையார் பூமியில், அதாவது மானின் கருவில் வந்து இருந்து மானின் வயிற்றில் அவதரித்து நம்பிராஜனுக்கு மகளாக வளர்ந்து, அதாவது தன் தெய்வத்தன்மையே இல்லாமல் வளர்ந்தாங்க. வளர்ந்த பின்னாடி அவங்களுக்கு பருவம் வந்த பின்னாடி என்ன பண்ணுறாங்க, அந்த வேடுவர் குல மரபுப்படி திணைப்புலம் காக்க செல்ல வேண்டும். அப்படி செல்லும்போது என்ன பண்ணுறாங்க, இவங்க திணைப்புலம் காக்கிறதுக்கு தன் தோழியரோடு போகிறாங்க. போய் திணைப்புலம் காக்கிறாங்க. காத்த முன்னாடி அப்படியே நாள் நகர்ந்துட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு இந்த இறைவன் முருகப்பெருமான், கைலையில் கந்தமலை அப்படிங்கிற முருகனுக்கு இடம் இருக்குது. அந்த இடத்திலிருந்து நாம் வள்ளியை ஆட்கொள்வோம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கிருந்து பிறப்பிட்டு வர்றார். அதாவது சிவபெருமான் சுந்தரை ஆட்கொள்ள கையிலேருந்து வந்தார் அல்லவா, தெரியுமல்ல உங்களுக்கு? கையிலேருந்து சுந்தரை ஆட்கொள்ள வந்தார். எந்த கோலத்தில் வந்தார்? கிழவேடம். அதே மாதிரி இவர் அங்கே வரும்போது வேடுவராக வர்றாரு. வேடுவர் வந்து இந்த கந்தமலையை விட்டு, தெய்வ யானையை விட்டு, மயிலை விட்டு, எல்லாம் விட்டு, அதே மாதிரி சிவபெருமானும் எல்லாம் விட்டுட்டு வருவார். பாம்பை விட்டு, சடையை விட்டு, கங்கையை விட்டு, அம்மையை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு, இந்த ரிஷப வாகனத்தை விட்டு, ஒரு பழைய செருப்பு, அதாவது வயசானவர் எப்படி வருவாரோ அதே மாதிரி வந்து சுந்தரை ஆட்கொண்ட அதே நிலையில் முருகப்பெருமான் வள்ளியை ஆட்கொள்ள வருகிறார். இங்கே வள்ளிமலை வர்றார். வள்ளிமலை வந்தோடனே இங்கே வள்ளியம்மை திணைப்புலம் தான் இருக்கிறாங்க, அங்கே வர்றார். வந்தவுடானே என்ன பண்ணுறாரு, வள்ளியம்மை இப்படி ஒரு இளமையான கோலத்தில் போனால் பெண் ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்கல்லவா? என்ன பண்ணுறாரு, தன் அதே மாதிரி கிழ வடிவம் தாண்டி போகிறார். வயசான மாதிரி போனோன்னே வள்ளியம்மை என்ன வாங்க, ஐயா தாத்தா வாங்க, எங்கேருந்து வர்றாங்க, என்ன பண்ணுறீங்கன்னு. அம்மா எனக்கு தாகம் அடிக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா தேனும் தினைமாகும் அப்புறம் இதை தண்ணி கொடுக்குறாங்க. குடிச்சோன்னே அவருக்கு விக்கல் வருது. விக்கல் வந்து என்ன பண்ணுறாரு, அம்மா எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குதுன்னு படுக்க வைக்கிறார். மடியில் படுக்கிறாங்க. தாத்தா தானே, வயசானவர் தானே, படுக்க வச்சாங்க. படுத்த உடனே என்ன பண்ணுறாரு, இளமை கோலத்தில் வந்தார். இளமை கோலத்தை வந்தோடனே இவங்களுக்கு அச்சம் வந்துடுது. என்ன வயசான வந்தார் திரும்பி இளமை ஆயிட்டாரே. அதே மாதிரி திருவிளையாடல் புராணத்தில் சிவபெருமானும் இதே மாதிரி பண்ணுவார். அதாவது ஒரு வீட்டுக்கு போகிறாரு, வீடு பூட்டி இருக்கு.
வயதான குளத்து கிழ வேடத்தில் வர்றாரு. உள்ள அந்த அம்மா இருக்கிறாங்க. அப்போ வாங்க ஐயான்னு கூப்பிட்றாங்க. இவங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே இவங்க எல்லாம் பசிக்குதுமா இதே மாதிரி சொல்கிறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுறாரு, சாப்பாடெல்லாம் போடுது. இவர் சாப்பிட்டு முடிச்சோடனே என்ன இளமையாக வந்துடுறாரு. இந்த அம்மாவுக்கு பயம் வந்துடுது. வீட்டில் யாருமே இல்லை, கணவன் இல்லை, பெற்றோர் இல்லை, பெரியவங்க இல்லை. திடீர்னு ஒரு ஆண் வீட்டுக்கு வந்தா எப்படி நினைப்பாங்க? அது மாதிரி இருந்தால் பயம் வந்துடுது. அதே நேரத்தில் என்ன பண்ணுறாரு, வெளியே போனவங்க வந்துட்டாங்க. மாமியா, மாமனார், கணவன், சொந்த பந்தங்களை வந்துட்டாங்க. வரவும் சத்தம் கேட்கும் அல்லவா, ஐயோ இப்படி வர்றாங்களே பெருமாளே, இப்படி எனக்கு சோதனை கொடுத்துட்டியே, திருவிளையாடல் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனு என்ன பண்ணுறாரு, குழந்தையாயிடுறாரு. இவர் முதியவராக வந்து வாலிபனாக வந்து குழந்தையாகிறார். நம்ம எப்படி ஆவோம்? இளமையாக இருந்து வாலிபனாகி முதுமையாவார். ஆனால் இந்த நிலை யார் செய்ய முடியும்? நம்மளால் செய்ய முடியாது. இதான் இறைவன் திருவிளையாடல். முதுமையாக வந்து இளமையை வந்து குழந்தையாக வர்றார். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாரு, முதுமையாக வர்றாரு. இங்கே குழந்தையா மாற மாட்டார். ஏன்னா வந்த நோக்கம் வேறு அல்லவா, அதனால முதுமையாக வந்து இங்கே இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த நேரத்தில் நம்ம நம்பிராஜன் இவங்கெல்லாம் வர்றாங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. பார்த்த முன்னாடி எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. பார்த்த பின்னாடி என்ன பண்ணுறாரு, இவர் என்ன பண்ணுறாரு, பழையபடி இளமையாக வர்றாரு. இளமையாக வந்தோடனே இந்த வள்ளியம்மை அவரை திட்டுறாரு. இப்படி சுந்தர பெருமான் இப்படி திட்டுறாரோ அதே மாதிரி இவர் திட்டுவாங்க. திட்ட பின்னாடி என்ன பண்ணுறாரு, அப்போ தான் விநாயகர் பெருமான் வர சொல்கிறார். விநாயகர் பெருமான் வர சொல்லி என்ன பண்ணுறாரு, விநாயகர் பெருமான் யானை வடிவத்தில் வர்றாரு. யானை வடிவத்துன்னு அம்மா பயந்துக்குவாங்க. யாருமே நம்ம காட்டுக்குள்ள இருக்கிறா ஒரு பாம்போ ஒரு புதிய மிருகமோ வந்தால் பயப்படுவோம் அல்லவா. பயப்பட்டு என்ன பண்ணுறது, வள்ளியம்மை பக்கத்தில் யாருமே இல்லையே, இவர் தான் நிற்கிறாரு. என்ன பண்ணுறாரு, தன்னுடைய நிலைவை மறந்து அவங்கள போய் கட்டி பிடிச்சிடுறாங்க. முருகப்பெருமானை கட்டி பிடிச்சோன்னே என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு ஸ்பரிசம் பட்டும் போது இவருக்கு தீக்கை தெரிஞ்சுக்கங்க. அதாவது நயன தீக்கை கொடுத்தார் முருகப்பெருமான், ரெண்டாவது ஸ்பரிச தீக்கை தந்தார், இப்போது உபதேசம் தீக்கை தரப்போறார். இப்படி வரும்போது பணியில் வரும்போது என்ன ஆன்மா பக்குவம் வரும். இப்போ தினைப்புலம், குருவி இதெல்லாம் சித்தாந்த கருத்து நிறைய இருக்குது, நமக்கு நேரம் இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், முழுமையாக பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணுறாரு முருகன், என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி தழுவும் போது என்ன சொல்கிறாரு, ஐயா நீ என்னைய யானையிலேருந்து காப்பாற்றுங்க, காப்பாற்றினீங்கன்னா நான் உங்களுக்கு அடிமை, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குற அப்படிங்கிறாங்க. அப்படியா சரிம்மான்னு சொல்லிட்டு யானை போக சொல்றாரு. யானை போயிடுது. போன பின்ன என்ன பண்ணுறாங்க, சொல்லிட்டாங்க அல்லவா, நான் உன்னை சொன்னபடி கேட்பேன்னு. என்ன பண்ணுறார், நான் முருகப்பெருமான் அப்படின்னு தன் சுகபத்தை காட்டுகிறார். காட்டு முன்னாடி வள்ளியம்மை, நீ போன பிறவியில் நீ திருமாலின் மகள், இப்போ நீ பூமியில் வந்து இங்கே வந்து தவம் செய்தாய், இப்போது உம்மை நான் ஆட்கொள்கிறோம் அப்படின்னு ஆட்கொண்டு இருவரும் தன்னுடைய சுயரூபத்தை காட்டும் முன்னாடி வள்ளியம்மைக்கும் சுயரூபத்தை காட்டுகிறார். என்ன இந்த குற வள்ளியத்தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் தெய்வத்தன்மை தர்றாரு. அப்போ நம்பிராஜன் வர்றாரு. வந்த முன்னாடி இவங்களுக்கும் கன்னிகா தானம் செய்து திருமணம் செய்ய ஏற்பாடு பண்ணுகிறார். நாரத பெருமான் வந்து அருள் செய்து இந்த திருமணத்தை நடத்துகிறார். திருமால், நான்முகன், இந்திரன், தேவர்கள், முனிகள், ரிஷிகள் எல்லாரும் வந்து திருமணத்தை பார்க்கிறார்கள். சிவபெருமானும் அம்மையும் வானத்திலிருந்து பார்த்து அருள் செய்கிறார்கள். திருமணம் முடிந்த முன்னாடி இவர்கள் திருத்தணிகை போய் அங்கே இருவரும் அருள் செய்கிறார்கள். யாருக்காக? நமக்காக. உயிர்கள் மேம்படைய வேண்டும் என்பதற்காக திருத்தணியில் முருகப்பெருமான் வள்ளியம்மையோடு அருள் செய்கின்றார். இது திருத்தணிகை என்பது குன்றுதோர் ஆடல் என்று பழைய சொல்லுவாங்க. அந்த திருப்புகழை எழுதிப்பாங்க, குன்றுதோர் ஆடல் என்பது திருத்தணிகை. அப்போ இன்னொன்று செரு பகை வரைம்பாங்க. செரு பகை வரை, அதாவது கோபமாக இருக்க முருகப்பெருமான் சாந்தம் அடைவதற்காக வந்த இடம் தணிகை மலம், தணிகை மலை. அதனால தணிகை என்பது கோபம் தணிந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவருளாலும் குருவருளாலும் நாம் இன்னைக்கு வள்ளியம்மை திருமணத்தை நாம் சிந்தித்தோம். திருமணம் என்பது ஆன்மா இறைவனிடம் சேருதல், அதுதான் நோக்கமே. அதனால நம்ம வந்த நோக்கம் என்ன? இறைவனை அடைவது. அதை நாம் தெரிஞ்சிட்டு அதே நம்ம உறுதியாக பற்றி இறைவனை அடைய வேண்டும். இப்போ இந்த வயசில் நீங்கள் வந்திருக்கிறீங்க, நிறைய சாதனை பண்ணீங்கன்னா நிச்சயமாக இறைவன் அருள் திருவருள் நிறையா கூடும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவாய நமக. சரி, டைம் எவ்வளோ ஆச்சுமா? ஆ, அப்படியா? சரி, 5 நிமிஷம் வேணும். பஞ்சபுராணத்தை பாடுங்க. அதனால ஆ சரி,
பாடல் பாடிட்டாங்க. ஐயா 7:30க்கே முடிக்க சொல்லிட்டாரா? ஆ ஆமாம்.
பரவாயில்ல, 5 நிமிஷம் தானே இருக்கு.
அதே இவங்க நிறைய பாட்டு பாடி வால்யூம் சொன்னா முடிஞ்சுது.
ஆ சரிங்க, பண்ணிடுங்க.